ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஆப்ரேஷன் இருக்குது. ஸோ அந்த விளாக் தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ எல்லோரும் எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நான் ரொம்ப நாள் வந்து என் உடலை வந்து கவனிக்காமல் விட்டதால தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய பிரச்சனையாயிடுச்சு. இன்றைக்கி நான் ஹாஸ்பிட்டல் போய் ஃபுல் செக்கப் எல்லாமே எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு என்ன பிரச்சனை எல்லாமே சொல்லிட்டாங்க, அதுக்கான மெடிசனும் கொடுத்துட்டாங்க. ஸோ காலைல பாப்பா ஸ்கூல் அனுப்பிச்சிட்டு நான் கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். நான் கூடுவாஞ்சேரியில் இருக்குன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். பொத்தேரியில் இருக்கக்கூடிய எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிருந்தேன். அங்கே குளோபலில் பார்த்தீங்கன்னா காசு, குளோபல் இல்லாமல் நார்மல் இருக்குது. ஸோ சராசரி மக்கள் பார்க்கக்கூடிய பிளேஸும் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ. நான் ஃப்ரீ இடத்துக்கு தான் போயிருந்தேன். பட் மெடிசன் வந்து காசு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ போகும்போதே எனக்கு கொஞ்சம் மன கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு ரெண்டு பிரச்சனை இருக்குது உடம்புல. ஒன்று என்ன மெயினாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸாக வந்து சளி இருந்துகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் கண்டுக்கவே இல்லை. நான் தனி பெண்ணாக குழந்தைங்கள வளர்த்ததால் ஹஸ்பண்ட் சப்போர்ட்டும் இருக்காது என்னோடய லைஃப்பில் சொல்லியிருப்பேன். தினசரி எல்லா வேலையும் செஞ்சு செஞ்சு எனக்கு என்ன ஆச்சுன்னா தண்ணியிலே கை வச்சிட்டு இருக்குது, சளி ஓவராக ஆயிடுச்சு. ஏன்னா சி செக்ஷன் பண்ணவங்க வந்து அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் டேஸாவது ரெஸ்ட் எடுக்கணும் குழந்த பிறந்து. ஃபஸ்ட்டு டேலேருந்தே நான் தண்ணியில் கை வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆப்ரேஷன் பண்ணி ஒரு அந்த மயக்கம் தெளியும் பார்த்தீங்களா, அப்பத்துலேருந்தே தம்பிக்கு பேம்பஸ் மாட்டுறது, அவனுக்கு ரெஸ்ட் ரூம் கழுவுறது எல்லாமே நான் பண்ணதால் என்ன ஆச்சுன்னா அது அப்படியே உடம்புல ஊறி ஊறி பாப்பாக்கும் அந்த மாதிரி தான். இதை பெருசாக கண்டுக்கல, கண்டுக்காமல் விட்டதால் இப்போ எனக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் வந்து ரொம்ப முத்தி மூக்கில் சதை வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த சதை பார்த்திங்கன்னா ஒன் மந்த் கழித்து ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சைனஸ் ப்ராப்ளமால் எனக்கு பல் வந்து நிறைய பிரச்சனையாயிருக்கு. பல் வந்து ஒரு மூணு பல்லு கிட்ட நாளைக்கு ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரே நாள்லேயே எடுக்க மாட்டாங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று ஒன்றா எடுக்கணுமா. ஸோ அது இன்றைக்கி நான் எங்கெல்லாம் போய் செக் பண்ண எவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ பைக்கில் தான் கிளம்பிட்டோம். பேட்ரி வண்டியில் தான் நாங்கள் போகிறோம். நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து இந்த ஹாஸ்பிட்டல் கிட்ட தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு பெரிய கொடுமை என்னென்னா, என்னை வந்து இப்போ நானும் மனைவி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறது கூட எனக்கு ஒரு ஃப்ரீடமே இல்லை. அப்போல்லாம் தான் எனக்கு ரொம்ப அழு வந்துடும். அக்கா கால் பண்ணாங்க. கால் பண்ணிவிட்டு எங்கே இருக்க அப்படின்னு கேட்டாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்க அப்படின்னு சொன்னாங்க. ஒன்றா போனால் பிரச்சனை வராது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னை மட்டும் இவர் கூப்பிட்டு வந்துட்டாரா, எனக்கு வந்து ரொம்ப மூச்சு திணறிச்சு நேற்று நைட்டு. ஸோ நேற்று நைட்டு ரொம்ப மூச்சு திணறந்தால காலையில் குழந்தைய கூட தூக்கி சரியாக எனக்கு எதுவுமே பண்ண முடியல. பாப்பா ஸ்கூல் கூட கிளப்ப முடியல. மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு. அந்தளவுக்கு மூச்சு திணறல் அதிகமாக ஆயிடுச்சு. மூக்கு ஃபுல்லாகவே க்ளோஸ் ஆகிட்டு இருக்கு சதை வளர்ந்து. அதனால் நான் ரொம்ப கெஞ்சினேன், ப்ளீஸ் நான் மட்டுமாவது போயிட்டு வந்துடுறேன், நீ குழந்தைய பார்த்துக்கோ மாமா அப்படின்னு. வேணாம் பரவாயில்ல நானே கூப்பிட்டு போகிறேன், இவ்வளோ சீரியஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். வழியில் கால் பண்ண உடனே அக்கா சொல்கிறாங்க, அக்காவுக்கும் இதே பிரச்சனை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி தானே, சேம் ப்ராப்ளம் அக்காவுக்கும் இருக்குது. அக்கா என்ன சொன்னாங்க, நானும் போகணுன்ற என்னையை மட்டும் நீ கூப்பிட்டு போகல அப்படின்னாங்க. நான் வந்து ஒன்றே ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து தனியாக போய்க்க எனக்கு நல்லாவே தெரியும். இவன் தம்பி வந்து கை குழந்தை, ஹாஸ்பிட்டல் கூட்டுட்டு அங்கங்கே திரிய முடியல. இப்போ கூட யாராவது இருந்தால் குழந்தைய விட்டுட்டு போகலாம். ஹாஸ்பிட்டலில் யார்கிட்டனா விட்டுட்டு விட்டுட்டு நான் ஸ்கேன் எடுக்க போக முடியாதுல்ல. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எஸ்ஆர்எம் குளோபல் ஹாஸ்பிட்டல். அது பக்கத்தில் தான் ஃப்ரீ. ஸோ குளோபல்குள்ளே போயிட்டிங்கன்னா ஒன்று ஒன்றுத்துக்கும் காசு, அது ப்ரைவேட் மாதிரி, இது வந்து கவர்மெண்ட் மாதிரி. ஸோ எஸ்ஆர்எம் கவர்மெண்ட்டில் தான் நான் பார்க்குறேன்.
ஃபுல்லாக எங்கள் நேரமாக என்னன்னு தெரியல, லிஃப்ட்டு வந்து ரொம்ப பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் மேலே போய் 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 வர முடியலன்னு சொல்லிட்டு நடக்கவே ஆரம்பிச்சிட்டேன். நடக்கும்போது ரொம்ப மயக்கம் வந்துருச்சு. காலைல ஹாஸ்பிட்டல் வரணும்னு சாப்பிடவே இல்லை, பாப்பாவெல்லாம் ஸ்கூல் அனுப்பணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா நான் போய் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா இஎன்டி டாக்டரை பார்க்க சொன்னாங்க. மூக்கு, தொண்டை, காது இதெல்லாம் வந்து ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணி செக் பண்ணிவிட்டு என்ன பிரச்சனை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு டாக்டர் என்ன சொன்னார், நுரையீரலையுமே நம்ம எக்ஸ்ரே எடுத்துடலாமா அப்படி சொல்லிட்டாங்க. எடுக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப மயக்கம் வருதுன்னு சொல்லிட்டு உள்ளே கேன்டீன் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு காஃபியும் சமோசாவும் சாப்பிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு நான் சாப்பிட வந்துட்டேன். இல்லைன்னா எனக்கு ரொம்ப மயக்கம் வந்துட்டுருக்கோம். அதனால நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஃப்ளோராக தேடி தேடி போகிறதுக்குள்ளே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஆனால் வீட்டுக்கார் பரவாயில்ல, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணார் ஃப்ரெண்ட்ஸ். தம்பியை வச்சுருந்ததால் தான் என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. இருந்தாலும் டென்ஷனாக என்னை வந்து திட்டிகிட்டே வந்தார். ஏன்னா அக்கா வந்து கோவமாக பேசிட்டாங்கல்ல, அதனால் இப்போ அவங்க பிள்ளைங்க பெருசாக வளர்ந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருங்கன்னா இருப்பாங்க, நானும் வந்து குழந்தைங்கள பார்த்துப்பேன், அவங்க போய் பார்த்துட்டு வரலாம். இல்லையா மாமா கூட கூட அவங்க போயிட்டு வரலாம். என்னை கூட்டின்னு போனால் கூட்டுன்னு தான் போவார், கூட்டிகிட்டு போகாமலாம் இருக்க மாட்டார். இருந்தாலும் அவங்க ரொம்ப கோவப்பட்டாங்க. அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. எங்கே போனாலும் ஏதாவது திட்டிக்கிட்டே இருக்காங்க, சொல்லிகிட்டே இருக்காங்களேன்ட்டு. அதுக்கு நான் தனியாகவே எல்லாமே பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் என்னோட பெஸ்ட்டே. நான் எப்பயுமே அதுதான் நினைப்பேன். இவர் வரணும் அப்படிலாம் நான் நினைக்கவே மாட்டேன். எனக்கு என் உடம்பு சரி பண்ணால் போதும், நான் நல்லா இருந்தால் தான் குழந்தைங்கள பார்த்துக்க முடியும். அதை மட்டும்தான் நான் யோசிப்பேன். அதுக்கப்புறம் அந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு மணி ஆயிடுச்சு. கையோட பல்லை பார்த்துட்டு போயிடலாம். சுத்தமாக சாப்பிட முடியல. தொண்டையிலையும் சளி இருக்கிறதால, மூக்குலேயும் சதை வளர்ந்துருக்கிறதால, பல்லு ஃபுல்லாக சொத்தையாக இருக்கிறதால ஒன்றுமே பண்ண முடியல. அப்புறம் பல்லை வந்து பார்க்குறதுக்கு வந்தேன். பல்லுக்கு பார்க்கறதுக்காட்டி தான் எனக்கு மயக்கமே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மூணு ஃப்ளோரு, ஃபஸ்ட்டு கிரவுண்ட் ஃப்ளோரில் போயிட்டு நார்மலாக வந்து என்னென்ன ப்ராசஸ் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி அவங்க ஒரு முறை செக் பண்ணுறாங்க. திரும்ப வந்து செகண்ட் ஃப்ளோரில் போயிட்டு அங்கே வந்து எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. எக்ஸ்ரே எடுக்கும்போது எனக்கு கையெல்லாம் நடுங்கிருச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி கிளினிக்கில் எப்படின்னா ஒரு ஒரு பல்லாக எக்ஸ்ரே வந்து எடுக்குவாங்க. இது மொத்தமாக எடுக்கிறதால ஒரு பெரிய மிஷின்குள்ளே நிற்க வச்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நிற்க வச்சுட்டு சுற்றி என்னை வந்து மிஷின் ஓடுது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கிளிப்பிங் வந்து என் பல்லை செக் பண்ணுறது மேடம். இதுக்கு முன்னாடி அது என்னால் கிளிப் எடுக்க முடியல. ஏன்னா எக்ஸ்ரே ரூமுக்குள்ளே எதுவுமே அலௌடு இல்லைல்ல. கம்பல் எல்லாமே கழட்டிட்ட சொல்லிட்டாங்க. கம்பல் எந்த ஒரு ஸ்டீல் பொருளுமே இருக்கக்கூடாது அப்படி சொல்லிட்டு எல்லாமே கழட்டிட்டு எக்ஸ்ரே எடுத்தோம். அந்த மிஷின் என்னை சுற்றி சுற்றி வந்துச்சு பாருங்க. கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு சின்ன வயசுலேருந்து இந்த பிளட்டு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் அதெல்லாம் சுத்தமாக எனக்கு செட் ஆகாது. அதனால தான் நான் வந்து டாக்டர் படிக்கல ஃப்ரெண்ட்ஸ். நல்ல மார்க் எடுத்தும் நான் இன்ஜினியரிங் ஃபீல்டுக்கு போனது காரணம் எனக்கு வந்து கொஞ்சம் அதெல்லாம் பயம். அதுக்கப்புறம் என் முகமே டல்லாயிடுச்சு. ரிப்போர்ட் வந்த உடனே முகம் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ தான் கொஞ்சம் மனசை தேர்த்திக்கிட்டேன். எல்லாத்தையும் ரெண்டு குழந்த ஆப்ரேஷனையும் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இதெல்லாம் என்ன அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு மனசை தேர்த்திக்கிட்டு அதுக்கப்புறம் பல் வந்து இப்போ நாளைக்கு கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துடணும் சொல்லியிருக்காங்க. சரி நம்ம வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு மனசை தேர்த்திட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் வர ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா ஜோஹோ கம்பெனி. இங்கே நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு அந்த பழைய ஞாபகம் வந்துச்சு. அதனால தான் அந்த கம்பெனியை வந்து காமிச்சிருக்கேன். நீ எத்தனை கம்பெனிலமா வேலை செஞ்சுருக்க அப்படி கேட்காதீங்க. இதெல்லாம் வந்து சும்மா பார்ட் டைமாக வேலை செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நான் காலேஜ் படிக்கும்போது இதுக்குள்ளே நிறையா இருக்கும். ஸோ பார்ட் டைமாக வந்து இந்த ஜாவா, சி ப்ளஸ் ப்ளஸ் அதோட ப்ரோக்ராம்லாம் காலேஜ் படிக்கும்போது சீனியர்ஸ் யாராவது செய்வாங்க, அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி செஞ்சுருக்கேன். அப்போ இதுக்குள்ளே போயிட்டு வந்திருக்கேன். பக்கெட் பில்டிங் அப்படி சொல்லுவாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு விநாயகர் வந்து நான் இன்னும் கிணத்துல போடலையா, சரி அவரை வந்து நல்லபடியாக கிணத்துல போட்டுடலாம் சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன், நாளைக்கு வந்து பயப்படாமல் வந்து நான் பல் ஆப்ரேஷன் பண்ணிக்கணும் அப்படி சொல்லிட்டு. ஏன்னா பல்ல ஊசிலாம் போடுவாங்க. ஆல்ரெடி எனக்கு அனுபவம் இருக்குது, ஒரு பல்லை எடுத்துட்டேன், இப்போ மூணு பல். இருபத்தி ஒம்பது வயசுலேயே நான் பாட்டி ஆகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பல்லும் எடுத்தால் சத்து குறைஞ்சிரும், இருந்தாலும் வேறு வழி இல்லை இப்போ எனக்கு. ஏன்னா சைடில் இருக்க பல்லை எடுத்தால் தான் அந்த மூக்கில் வந்து சதையும் இந்த பல்லும் கனெக்ட் ஆகுது, அந்தளவுக்கு வந்து பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நாளைக்கு போய் பல்லை வந்து நல்லபடியாக வந்து ஆப்ரேஷன் பண்ணின்னு வரணும் அப்படின்னு கடவுளை வேண்டிக்கிட்டு, அதுக்கப்புறம் இன்னொரு வருத்தம், பிள்ளையார் நம்ம செஞ்சுட்டு எடுத்துகிட்டு போய் போடும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் வந்து அவர் கரை சேர்த்து தான் ஆகணும்னு சொல்லி எங்கள் வீட்டிலேயே கிணறு இருக்குது, அந்த கிணறு ஓப்பன் பண்ண செம கஷ்டமாக இருந்துச்சு, மூச்சு வாங்கிருச்சு எனக்கு. இருந்தாலும் வந்து நல்லபடியாக வந்து தீபார்த்தனைலாம் காமிச்சிட்டு கிணத்துல ஃபைனலாக வந்து நான் பிள்ளையாரை வந்து கரை சேர்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இன்றைக்கி விளாக். எனக்காக எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க, என்னுடைய மூக்கில் இருக்கக்கூடிய சதை வந்து சரியாகணும். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஆரம்ப காலத்திலே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பார்க்காம விட்டுட்டிங்கன்னா என்னை மாதிரி நீங்களும் கஷ்டப்படுவீங்க. எனக்கு ஒரு பயம் மனசில் வந்துருச்சு, நம்ம நல்லா இருந்தால் தான் பிள்ளைங்களை வளர்க்க முடியும், நமக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா குழந்தைங்கள எப்படி நம்ம வந்து நல்லபடியாக வளர்க்குறது, அம்மா இல்லாமல் ஏங்குவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பிடிக்காத எல்லாருக்கும் சந்தோஷமாக தான் இருக்கும். எனக்கு ஏதாவது கெட்டது நடந்துச்சுன்னா, நான் ஏதாவது எனக்கு ஆனால் கூட ரொம்ப சந்தோஷப்படுவாங்க எனக்கு பிடிக்காத ஆடியன்ஸ்லாம். உங்கள் எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், திடீர்னு ஒரு வேளை நான் மறைஞ்சிட்டேன் அப்படின்னா இந்த சேனல் இருக்கும், அப்போ கண்டிப்பாக வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்காரோ யாரோ ஒருத்தங்க எடுத்து பண்ணால் கூட அன்றைக்கி என் பிள்ளைங்கள விட்டுறாதீங்க அப்படின்னு உங்ககிட்ட கேட்கணுன்னு ஒரு ஆசை, அவ்வளோதான். நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி முடிஞ்சால் வீடியோ எடுத்து போடுறேன், அப்படி இல்லைன்னா நான் வந்து பல் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்து வேறு ஏதாவது வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.